பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்க்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது முற்றிலும் பெண்களுக்கான ஆரோக்கியம் சார்ந்த பகுதியாகவே அமைந்துள்ளது. அதாவது நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும், எங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் நிலைமை ஏற்படுமாயின் அதற்கான தீர்வுகள் எப்படி அமைந்திருக்கும் என்பது பற்றிய மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்ததாகவே இந்த பகுதியானது முற்றிலும் அமைந்துள்ளது. நீங்களும் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சந்தேகிக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய தொலைபேசி இலக்கமாகிய பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அந்த சந்தேகங்களினை குறுஞ்செய்தியின் மூலமாகவோ வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் நிகழ்ச்சிகளில் அதற்கான தீர்வுகளும் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு மகளிர்கே பகுதியூடாக இணைந்திருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், சிரேஷ்ட விரிவுரையாளர், குழந்தைகள் மற்றும் மகளிர் மருத்துவத்துறை, சித்த மருத்துவ பீடம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து. சென்ற வாரத்தில் வெள்ளைப்படுதல் என்னும் நிகழ்ச்சியில் சாதாரணமாக ஏற்படும் வெள்ளைப்படுதல் நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்தோம். இந்த வாரத்தில் யார் யாருக்கெல்லாம் அசாதாரணமான, அதாவது நோய் நிலைகள் அல்லது நாங்கள் எடுக்கும் மாத்திரைகளால் எப்படி எப்படி அசாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு மா வெள்ளைப்படுதல் நிகழ்வு ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். முதலில் யார் யாருக்கு வரப்போகின்றது என்று சொன்னால், நார்மலாக வந்து ஒரு பெண்ணுக்கு, ஒரு பெண் தனது நோய் நிலைமைகள் அல்லாமல் ஒவ்வொரு பெண்ணும் யூரினேட் பண்ணும் பொழுது தான் ஒழுங்காக வந்து என்ன அந்த யூரினேட் பண்ணிய பின்பு வாஷ் பண்ணாததால ஒரு ஒரு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விளைவுக்கு கொண்டு வரும். அடுத்தது, ஒரு பெண் அடிக்கடி யூரினை வந்து வந்தாலும் அடக்கி வைத்துட்டு அந்த அடக்கி வைப்பதன் மூலம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் மூலம் வந்து அது வந்து ஒரு பாரதூரமான ஒரு வஜைனல் டிஸ்சார்ஜை கொண்டு வந்து வரும். அடுத்ததாக இந்த சில நோய் நிலைமைகள், அதாவது டயபெட்டிஸ் மெலைட்டஸ், நீரிழிவு, மதுமேகம், அதாவது டைப் டூ டயபெட்டிஸ் மெலைட்டஸ்ல வந்து ஒரு பேத்தாலஜிக்கலான ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடும். அத்துடன் சில மருந்துகள் காலம் தவறி அல்லது அல்லது நீண்ட காலமாக வந்து ஆன்டிபயோட்டிக் பாவனைகள், அல்லது வந்து கருத்தடை மாத்திரைகள் மாத்திரைகள் அதாவது என்ன கன்ட்ராசெப்டிவ் பில்ஸ், அல்லது நாங்கள் சொல்லுவோமே அதாவது போஸ்ட்போன் பண்ணுவதற்காக அல்லது கருத்தடை என்ற பர்பஸுக்காக பாவிக்கப்படும் மாத்திரைகள் எடுப்பதனாலும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடும். நார்மலாக இது சில பெண்களுக்கே அசாதாரணமாக சில பெண்கள் வந்து அதாவது கிட்ட நெருங்கவே முடியாது, அவங்களுக்கு வந்து ஒரே அந்த உடம்பெல்லாம் கனகன என்ற ஒரு ஹீட் இருக்கக்கூடும். அந்த ஹீட்டுக்கு உடலில் ஏதாவது ஒரு அசாதாரணமாக பித்தம் கூடியிருப்பதனாலோ டெம்பரேச்சர் கூடியிருப்பதனால கிட்ட நெருங்கவே அந்த ஒரு ஒரு கண கணன்ற ஒரு அவ இருந்துட்டு எழும்பி போன இடத்த பார்த்தோம்னு சொன்னா அந்த அயன் பாக்ஸ் சுடுற அளவுக்கு ஒரு ஹீட்டான ஒரு தேகம் உள்ள பொடி உள்ள ஒரு பெண்ணுக்கு வரக்கூடும். இவ்வளவும் என்ன ஒரு பேத்தாலஜிக்கல். அது மட்டுமல்ல, ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மூலம், அதாவது பாக்டீரியல் வஜைனோசிஸ், வைரல் இன்ஃபெக்ஷன் மூலம் அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மூலம், ஃபங்கஸ் துரிமியன்னு சொன்னா கேண்டிடியாசிஸ் அப்படியான சில இன்ஃபெக்ஷன்ஸ் மூலம், அல்லது வந்து எங்களோட செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், அதாவது கிளமிடியா, கொனோரியா அப்படியான போன்ற டிசீஸுகள்லையும் எங்களுக்கு ஒரு அப்நார்மலான, அதாவது சாதாரணத்துக்கு புறம்பான ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும். இது வந்து ஒரு சிவியரான ஒரு ஆரம்பத்திலேயே கண்டு அதற்குரிய மேனேஜ்மெண்ட்ஸ், அதாவது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டோ மேனேஜ்மெண்ட் எடுக்காட்டி அது பாரதூரமான விளைவை கொண்டு வந்து தரும். அப்ப எப்படி எப்படி எல்லாம் நாங்கள் அவைகளை கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா அவை இந்த குணம் குறிகள் அல்லது அறிகுறிகளை பார்த்து கண்டுபிடிப்போம். முதல்ல வாரா ஒரு வெள்ளை சாய்தலோட அவ வந்து வாசலில் நிற்கும் பொழுதே ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சிடுவார். வரும் பொழுதே அவவின் தோற்றத்தை பார்ப்போம். ஒரு வைத்தியர் நிதானிப்பதற்கு தோற்றம் தோற்றத்தை வரும் பொழுதே அவ சரியான ஒல்லியா இருப்பா. ஏன் ரெண்டு விதமாக நடக்கும். ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்தா மெலியும், அதாவது அல்லது மெலிந்தவருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்தா ஏன் மெலிகிறான்னு சொன்னா இந்த வெள்ளை சாய்தலின் பொழுது உடன் உடலில் உள்ள நீர் இழக்கப்படும், சப்த தாதுக்கள் சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எண்மை, என்பு, மச்சை, ஸ்ரோனிதம் இதுகள் எல்லாம் இழந்து கடைசியில் கல்சியம் சுண்ணச்சத்தெல்லாம் வற்றி அந்த அம்மா ரொம்ப மெலிந்து வருவா. அப்ப அவங்களுக்கு சொல்லுவோம், ஒரு ஓட்ட பானையில் தண்ணி ஊத்தினால் எப்படி அது ஒழுகி போகுமோ அது மாதிரி எவ்வளவுதான் உணவு உண்டாலும் அவன் அவவால உடம்ப புஷ்டியாக எடுக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், அவ பார்த்துட்டு கிட்ட வரும் பொழுதே அனல் அடிக்கும். மூன்றாவது விஷயம், அவ உட்காரும் பொழுதோ அல்லது சப்பானி கட்டி உட்காரும் பொழுதோ அவகிட்ட இருந்து கெட்ட நாற்றம், அதாவது ஒரு ஈஸ்ட் ஸ்மெல்லோ கேர்ட் தயிர் போன்ற மணமோ அல்லது மீன் செத்த நாத்தம் போலயோ ஒரு நாற்றம் ஒன்று வரும். அத்துடன் மட்டுமன்றாக அவவையே ஒரு சிம்டத்தை சொல்லுவா, தனக்கு ஒரே அந்த பெண் உறுப்புகளில் வழியே கடி இருக்கு, ப்ரூரைட்டிஸ் வல்வான்னு சொல்லுவோம், அது இருக்கு. அல்லது பேர்னிங் சென்சேஷன், எனக்கு இந்த பெண் உறுப்புகளில் வழியே ஒரே வலி, அதாவது எரிவு போன்று இருக்குது. இந்த பேர்னிங் சென்சேஷன் அவன் கண்களில் வெளிப்படும். அதாவது கண்களை பார்த்தோம்னு சொன்ன உடம்பு வந்து டெம்பரேச்சர் கூடியிருக்கும், அது கண்களில் வெளிப்படும். அப்ப அவ சொல்லுவா burning sensation of the ஐஸ்ன்னு சொல்லுவா. அத்துடன் மட்டுமன்றி அவ அவ வந்து இவ்வளவு, அதாவது நீரிழக்கப்பட்டிருக்கு, கண் எரியுது, உடல் எரியுது, பெண் உறுப்புகளில் வலி வலி எரியுது. இதனால அவ என்ன செய்வான்னு சொன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிஷனுக்கு உள்ளாகுவா. அப்ப எல்லாருடையுமே எரிஞ்சு விழுந்து கதைக்க கூடும். அப்ப அவ சொல்லுவா, எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குண்டு. இப்படி ஆட்டோமேட்டிக்கா நீரும் இழந்து ஸ்ட்ரெஸ்ஸும் இழந்தா அவ கடைசியில வந்து ஒரு டயர்டான ஒரு கண்டிஷனுக்கு வந்து அவவால வந்து பிசியோலஜிக்கலாயும் சைக்காலஜிக்கலாயும் அவவால வந்து அன்றாடம் ஒர்க்கையே வந்து செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். அத்துடன் மட்டுமன்றி இந்த உடம்பிலிருந்து சூடு இழக்கப்படும் பொழுது அதை தாங்குவதற்காக பொடியே தனக்கு ஒரு மெக்கானிசத்தை கொண்டு வரும், வியர்த்து கொட்டும். அப்பொழுது என்ன செய்யும்னு சொன்னா தன்னை தன்னால இயன்றளவு வியர்த்து கொட்டி அந்த டெம்பரேச்சரை குறைத்து பார்க்கும். சிவியரான ஆட்களுக்கு இதை கண்டினியூ பண்ண முடியாமல் தன் மெக்கானிசத்தை இழந்து அந்த ஸ்வெட்டிங் கூட ஒரு நாற்றம் உள்ள ஸ்வெட்டிங்காக வரும். அத்துடன் மட்டுமன்றி ஒரு சிவியரான ஒயிட் டிஸ்சார்ஜ் பேஷண்ட்ஸ் இந்த இன்னர்ஸ் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த இன்னர்ஸ் எல்லாம் ஓட்டை விழுந்தது போன்று இருக்கும். அப்ப இதை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவ பிசியோலஜிக்கலாயோ சைக்காலஜிக்கலாயோ தன்னை வந்து மேனேஜ் பண்றதுக்காக என்ன செய்யணும், சாந்தி, அதாவது சாந்தி ஆசனம் போன்ற பிராணாயாமம் போன்ற நிகழ்ச்சிகளை அவ கூட்டு பிரார்த்தனை அதில் மூலம் ஈடுபட்டு அல்லது ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி தன்னால இயலும் என்று மனநிலையை சகிக்க பண்ணி ஒர்க் அவுட் பண்றதால ஒன்று வியர்க்கும், டெம்பரேச்சர் கூடும், ஒயிட் டிஸ்சார்ஜ் குறையும். ஒர்க் அவுட் பண்றதன் மூலம் நாங்கள் சோசியலோட அடாப்ட் பண்ணுவோம். அப்போ வந்து எங்களுடைய மனநிலை எல்லாம் தளர்க்கப்படும். இதன் மூலமும் நாங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரலாம். அடுத்ததாக என்னென்ன நாங்கள் வந்து இந்த வெள்ளை சாய்தல் வந்து அசாதாரண நிலைமைகள் ஏற்படும் சில சில பெரிய பெரிய உபத்திரவங்களை கொண்டு வரலாம். ஒன்று வந்து நாங்கள் சொல்லதன் போட ஆரம்பத்திலேயே சில சில பெரிய இன்ஃபெக்ஷனை தாண்டி அதன் என் ஸ்டேஜை பார்த்தோம்னு சொன்னா காசினோமா, எல்லாருக்குமே இப்ப கேன்சர் தான். என்னென்ன கேன்சர் வருமான்னு சொன்னா அவங்களோட வல்வல் கேன்சர், சர்வைக்கல் கேன்சர், அதாவது கருப்பை கழுந்து புற்றுநோய், பெண் உறுப்பு வெளி உறுப்புகளில் கா கேன்சர் அதாவது புற்றுநோய்கள் ஏற்படும். இவ்வாறு அவ என் ஸ்டேஜுக்கு போகும் பொழுது அவனுடைய வாழ்வை வாழ்க்கை காலமுமே குன்றிக்கொண்டு போகின்றதா இருக்கின்றது. அப்போ இன்று இன்று இவ்வளவு காலமும் அதாவது ஒரு நோய் நிலைமைகளுடன் கூடிய அதாவது பெத்தாலஜிக்கலான ஒயிட் டிஸ்சார்ஜ், பெத்தாலஜிக்கல் லியூகோரியா பற்றி பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சிகளில் இது எவ்வாறு நாங்கள் தவிர்க்கலாம், ஆகார ஔடதங்கள் மூலம் எவ்வாறு குறைக்கலாம் என்பதை பற்றி அடுத்த வாரங்களில் பார்ப்போம். நன்றி.